நான் இவ்வளோ ஜெபம் பண்ணேன், இவ்வளோ பிரயாசப்பட்டேன், எழுப்புதலை பார்க்க முடியல, அற்புதங்களை காண முடியல, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஊழியம் செய்கிறேன், பண பிரச்சனை, வீட்டில் நெருக்கம், உபத்திரவம், பாடுகள், இதுதானே மிஞ்சி இருக்குது. நிந்திக்கிறான், பரிகாசம் பண்றான், கேவலமா பேசுறான், நீங்க பார்த்துட்டு சும்மா இருக்கிறீங்க. நான் எதுக்கு ஊழியம் செய்யணும்? சோர்ந்து போயிட்டீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், எலியாவே எழும்பு, நான் உன்னை பலப்படுத்துகிற தேவன். என்ன ஆசீர்வாதத்தை ஆண்டவரிடத்தில் பெற வேண்டுமானாலும் விசுவாசம் இல்லாமல் பெற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்குள்ள ஒரு நிரந்தரமான ஆறுதலை கொண்டு வருகிறவர் இயேசு. ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். வருடத்தின் இறுதி நாட்களுக்குள்ளாக வந்துவிட்டோம். ஆனால் இன்னும் என் வாழ்க்கையில் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறவில்லையே என்று சோர்ந்து போய் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். நம்முடைய தேவன் வாக்குத்தத்தத்தின் தேவன். உங்கள் சோர்வுகளை மாற்றி உங்கள் வாழ்க்கையில் தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். இப்பொழுதும் சகோதரர் மோகன் லாசரஸ் அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்களின் ஆசிர்வாதத்திற்காகவும் விடுதலைக்காகவும் சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
சோர்ந்து போகிறவனுக்கு ஆண்டவர் பலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிற தேவன். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், சோர்ந்து போகிற உனக்கு நான் பலன் கொடுத்து சத்துவமில்லாதவுடைய சத்துவத்தை நான் பெருக பண்ணுகிற தேவன். இந்த நாட்களிலே சோர்ந்து போன நிலைமையில் இருக்கிற அநேகரை சந்திக்க முடிகிறது. இப்போ எனக்கு ஜெபிக்கணும்னு விருப்பமே இல்லை. ஏன் இப்படி சொல்கிறீங்க? நான் எவ்வளோ ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன், ஒன்றும் பதில் வரலை. பிறகு ஜெபம் பண்ணி என்ன பண்ணேன்? அதனால் ஜெபம்னாலே எனக்கு சோர்வு வந்து விட்டது. அப்படி சொல்லுகிறவர்களை சந்திக்க முடிகிறாரு. முன்னால் நல்ல ஊழியெல்லாம் செஞ்சீங்க, சுவிசேஷெல்லாம் அறிவிச்சிங்க, இப்போ செய்கிறீங்களா? இப்போ அதெல்லாம் விட்டு ரொம்ப காலம் ஆயிற்று. ஒரு காலத்தில் உற்சாகமாக ஊழியெல்லாம் செய்தேன். ஊழியம் செய்து என்ன நன்மை கிடைச்சது? நிந்தையும் நெருக்கமும் அவமானமும் பொய்யான குற்றச்சாட்டும் தான் வந்திருக்குது. வேற என்ன கிடைச்சிருக்குது? அதனால் ஏன் ஊழியம் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு சோர்வு வந்து விட்டார்.
இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்களையும் பார்க்க முடிகிறது. முன்னால் நல்ல கர்த்தருக்குள்ள உற்சாகமாக பாட்டெல்லாம் பாடி துதிச்சு சந்தோஷமாக இருந்தீங்க. இப்போ வாயே திறக்க மாட்டேங்கிறீங்க, சும்மா அமைதியாகவே இருக்கீங்கன்னா துதிச்சுதான் என்னத்தை கண்டோம், எல்லாம் பண்ணி பண்ணி பார்த்தோம், ஒன்றும் நடக்கலையே, அதே மாதிரி தானே இருக்குது, ஒரு மாற்றத்தையும் பார்க்க முடியல, அற்புதத்தையும் பார்க்க முடியல, அதனால் ரொம்ப மனம் சோர்ந்து விட்டார். இப்படி சொல்லுகிற மக்களையும் எல்லா இடத்திலும் பார்க்க முடிகிறது. காரணம் என்ன? இந்த உலகத்தில் கிரியை செய்கிற சத்துருவாகிய சாத்தான், அவன் எப்பொழுதும் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படுகிறவன், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் காரியத்தை செய்கிறவன், அவர்களை முடக்கிவிட வேண்டும் என்று நினைக்கிறவன். சாத்தான் தேவ ஜனத்தை எப்படியாவது முடக்கிவிட வேண்டும், அவர்களை செயல்பட விடக்கூடாது என்று கிரியை செய்கிறவன். இந்த சாத்தான் பயன்படுத்துகிற ஆயுதங்களிலே ஒன்றுதான் சோர்வு, மனம் சோர்வு. நான் ரொம்ப சோர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவார்ல, சாத்தான் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதம். இந்த கடைசி காலத்தில் சாத்தான் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களில் ஒன்று பயம். அது ஒரு சாத்தானுடைய ஆயுதம். நம்மளை பயப்படுத்தி முடக்கி விடுவது. எதை எடுத்தாலும் பயம், எதிர்காலத்தை குறித்த பயம், சூழ்நிலைகளை குறித்த பயம், காரணமில்லாத பயம். அது ஒரு சாத்தானுடைய ஆயுதம். அதனுடைய விளைவு டிப்ரெஷன், மன அழுத்தம், அந்த மாதிரி காரியம். இன்னொரு ஆயுதம் சாத்தான் பயன்படுத்தக்கூடிய ஆயுதம் பலவீனம். பலவீனப்படுத்தி விடுவது, ஆவிக்குரிய வாழ்க்கையை பலவீனப்படுத்துவது, சரீரத்தை பலவீனப்படுத்துவது, நம்முடைய பலனை குறைத்து விடுவது. பலவீனப்படுத்திட்டா ஜெபிக்க முடியாது, ஊழியம் செய்ய முடியாது, கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க முடியாது. அது சாத்தானுடைய ஒரு ஆயுதம். இன்னொரு ஆயுதம்தான் சோர்வு. இந்த சோர்வை கொடுத்துட்டா இவங்களால ஜெபிக்க முடியாது, ஊழியம் செய்ய முடியாது, மனம் சோர்ந்து விடுவாங்க. அது சாத்தான் பயன்படுத்துகிற ஒரு ஆயுதம். இங்கே கூட அநேகர் சோர்ந்து போன நிலைமையில நீங்க வந்திருக்கிறீங்க. சரி, கடைசியா போய் ஜெபம் பண்ணி பார்க்கலாம், இந்த ஜெபத்திலேயாவது ஏதாவது நடக்குதா பார்க்கலாம் அப்படின்ற நிலைமையில நீங்க இந்த இடத்துல வந்திருக்கலாம். ஏன்னா மன சோர்வு, நான் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன், எவ்வளவோ ஊழியெல்லாம் செய்து பார்த்துட்டேன், ஒன்றும் நடக்கலைன்ற ஒரு மன சோர்வு. அந்த சோர்ந்து போன நிலைமையில நீங்கள் இந்த இடத்துல வந்திருக்கலாம்.
ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிற தேவன். நீ சோர்ந்து போய் வந்திருக்கிறல்ல, நான் உன்னை விட்டு விட மாட்டேன். நான் உன்னை அப்படியே சோர்விலே முடங்கி போக விட மாட்டேன். சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிற தேவன், சோர்வை மாற்றி பலப்படுத்துகிற தேவன். ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே, உன் சோர்வை மாற்றி உன்னை பலப்படுத்த தான் இங்கே அழைத்து வந்திருக்கிறேன். என் மகளே, உன் சோர்வை மாற்றி உன்னை பலப்படுத்துவதற்காகவே நான் உன்னை இங்கே கொண்டு வந்திருக்கிறேன். சோர்வை மாற்றுகிற ஒரு தேவன், சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிற ஒரு தேவன். நம்ம நினைப்போம், எனக்கு தான் இந்த மாதிரி இருக்குது, எனக்கு தான் இந்த சோர்வு எல்லாமே, அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க அப்படி தோன்றும். ஆனால் வேறு புஸ்தகத்தை நீங்கள் வாசித்தால் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட பயன்படுத்தப்பட்ட பெரிய பெரிய ஊழியர்கள், தீர்க்கதரிசிகள் கூட சோர்ந்து போன சம்பவங்களை வேதத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ எல்லாருமே அந்த பாதையில் போயிருக்கிறாங்க. மோசே, ஆபிரகாம், எலியா அவங்கெல்லாம் அந்த பாதையில் போயிருக்கிறாங்க. சோர்வு அவளை தாக்கி இருக்கிறது. சோர்ந்து போன ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. சிலர் உடனே சோர்வு நீங்கி எழும்பிட்டாங்க. சிலர் சில காலம் சோர்ந்து போன நிலைமையிலிருந்து அவங்க எழும்பி வந்திருக்கிறாங்க. இந்த சோர்வு என்கிற பாதையில் போகும்போது ஆண்டவர் அப்படியே விட்டு விடவில்லை, உடனே பலப்படுத்தி அவங்களை தைரியப்படுத்தி நடத்தினார். சோர்ந்து போன இன்னொரு மனுஷனுடைய சரித்திரம் ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் நாலாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறைச் செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி ஒரு சூறைச் செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான்.
போதும் கர்த்தாவே, என்னை எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு ஜெபித்த ஒரு மனுஷனை பற்றி எழுதியிருக்குது. பூமியில யாரும் சொல்லி கேட்ட மாதிரி இருக்குதா? நீங்க தான் ஆண்டவர்கிட்ட போய் சொன்னீங்களா, போதும் ஆண்டவரே, இதை விட என்னை எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்கல்ல. சோர்வு. யார் இந்த மனிதன்? எலியா. எலியாவின் பெயரை கேட்டால ராஜாக்கள் நடுங்குவாங்க. அப்படிப்பட்ட தேவனால் பயன்படுத்தப்பட்ட ஒரு பெரிய தீர்க்கதரிசி. அவர் ஜெபம் பண்ணா வானத்தை அந்த அக்கினி இறங்கி வரும். அவர் ஜெபம் பண்ணினா மரித்த குழந்தை உயிரோடு எழும்பும். அவர் ஜெபம் பண்ணினா வானம் அடைக்கப்பட்டு விடும். அவர் ஜெபம் பண்ணினால் மறுபடி மழை வரும். அவ்வளவு தேவனோடு நெருக்கமான ஒரு அனுபவமுள்ள ஒரு மனிதர் எலியா.
அவ்வளோ பெரிய தெய்வ மனுஷனே பாருங்க, அவர் சொல்ற ராஜாவுக்கு முன்னால வந்து, ராஜாவே, என்னுடைய வார்த்தையின்படி தான் இனிமே இந்த தேசத்துல மழை பெய்யும். இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தருக்கு முன்னிருக்கிற நான் சொல்லுகிறேன். இந்த மாதிரி சொன்ன ஒரு ஆளை நான் பார்த்ததில்லை. எலியா சொல்லும் போது, அதை வாசிக்கும் போதே நமக்குள்ள ஒரு அனல் மூழும். இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தருக்கு முன்னிருக்கிற நான் சொல்லுகிறேன். தன்னை எப்படி அறிமுகப்படுத்துறார் பாருங்க. அவர் அட்ரஸ் என்னன்னு கேட்டா, எலியா அவனுக்கு எந்த எந்த ஊருப்பா, அவனுக்கு அட்ரஸ் என்ன, ஃபோன் நம்பர் என்ன அப்படின்னு கேட்டா, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்னிருக்கிறவன், அதான் அவருக்கு அட்ரஸ். அப்படிதான் சொல்றார் ராஜா கிட்ட. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு தேவ மனுஷன், தேவனுக்காக பெரிய காரியத்தை சாதித்தவர். இப்ப சொல்றாரு, வனாந்தரத்துல ஒரு நாள் ஒரு நாள் முழுவதும் வனாந்தரத்துல ஓடி ஓடி பிரயாணப்பட்டு போய் ஒரு சூறை செடியின் அடியில படுத்துக்கொண்டு, போதும் கர்த்தாவே என்னை எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்றார். எதனால? சோர்வு வந்து விட்டார் எலியாவுக்கு. சோர்வு வந்து விட்டார். கர்த்தர் தெய்வமா பாகால் தெய்வமா? கர்த்தர் தெய்வம்னா கர்த்தரை வணங்கு, பாகால் தெய்வம்னா பாகாலுக்கு பின்னாலே போ. சவால் விட்ட மனிதர். இன்றைக்கு போதும் ஆண்டவரே, நான் ஊழியம் செய்ததெல்லாம் போதும், உமக்காக நான் வைராக்கியமா நின்றதெல்லாம் போதும், என்னை எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்றார். சோர்ந்துட்டார். ஏன்? தேசத்தை ஆளுகை செய்த ராஜா ஆகாபுடைய மனைவி ராணி யேசபேல், அவள் ஒரு விக்கிரகாராதனைக்காரி, மந்திரவாதிகளை நம்பி வாழுகிறவள், மந்திரம் பண்ணுகிறவள், பில்லி சூன்யம் பண்ணுகிறவள், மந்திரவாதிகளைத்தான் தன்னை சுற்றிலும் வைத்திருந்தாள். எண்ணூற்றி ஐம்பது மந்திரவாதிகள், மந்திரம் பண்றவங்க, அவங்கள தான் வைத்திருந்தாள். இந்த ஆவி தன்னை பாதுகாக்கும் என்று வைத்திருந்தாள். அவ்வளவு பேரும் எலியா வெட்டி கொண்டுட்டார், எல்லாரையும் ஒண்ணு இல்லாம பண்ணிட்டார். அந்த செய்தி வந்தவனை யேசபேல் சொல்லுகிறாள், நாளை இந்நேரத்தில் எலியாவுடைய தலையை நான் எடுத்து விடுவேன் என்று. ஒரு தேசத்தை ஆளுகிற ராணி, தேசத்தின் தலைமையிடத்தில் இருக்கிற ஒரு ராணி, அவள் வந்து பயங்கர மிருக சுபாவம் உள்ளவள், பிசாசின் குணம் கொண்டவள். அவள் வந்து பயங்கரமான சுபாவம் உள்ளவள், யாரையும் அழிச்சு சொத்துக்களை அபகரித்துக் கொள்ளுகிறவள். அந்த மாதிரி சுபாவம் அவளுக்கு. அவ சொல்றா, எலியாவின் தலையை நான் வாங்கி விடுவேன். இந்த செய்தி எலியாவுக்கு சொல்லப்பட்டது. சொல்லியிருப்பாங்க, யேசபேல் சொல்லிட்டா தப்ப முடியாது, அவ ராணியா இருக்கிறா, அவன் சொல்றதா இராணுவம் கேட்கும், உன் தலையை எடுத்துருவாங்க, அவ்வளவுதான் என்று செய்தி வந்துவிட்டது எலியாவுக்கு. இப்ப எலியா அவளுக்கு தப்பி ஓடுகிறார். இந்த யேசபேல் தன்னை கொன்று விடுவாளோ என்று இஸ்ரவேல் தேசத்திலிருந்து யூதேயா தேசத்துக்கு வந்து யூதேயாவின் கடைசி தென்பகுதியில் இருக்கிற பெயர்செபாவுக்கு வருகிறார். தன் வேலைக்காரனை நிறுத்திட்டார். நான் போகிற இடம் யாருக்கும் தெரியக்கூடாது, நான் ரகசியமாக இப்போ ஒளிந்து கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லி வேலைக்காரனை நிறுத்திட்டு வனாந்தரத்திலே நடக்கிறார். வனாந்தரம் என்று ஆள் நடமாட்டம் இல்லாத இடம், யாருமே இருக்க மாட்டாங்க, வெறும் வனாந்தரம், ஒரு காட்டு பகுதி, ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி, மரங்கள் பெரிய மரம்லாம் இருக்காது. அவர் நடந்து போகிறார். போக போக நினைச்சிருப்பார், நான் ஆண்டவருக்காக எவ்வளோ வைராக்கியமாக இருந்தேன், கர்த்தர் தான் தெய்வம்னு நிரூபித்தேன், ஆனால் இப்போ அந்த பொம்பளை என் தலையை எடுப்பேன்னு சொல்லிட்டாளே, நான் என்ன பண்ணுறது? எனக்காக பேச யார் இருக்கிறா? எனக்கு உதவி செய்ய யார் இருக்கிறா? என் கூட நிற்கிறதுக்கு யாருமே இல்லை, எல்லாருமே யேசபேலுக்கு பயப்படுறாங்க, எலியாவுக்கு உதவி செய்து அவங்க தலையை வாங்கிடுவோன்னு சொல்லி பயப்படுறாங்க, நான் எங்கே போகிறதுன்னு தனியாக போய்கிட்டே இருக்கிறார். ரொம்ப மன சோர்ந்து விட்டார், சரீரமும் சோர்ந்து விட்டார். சூறை செடி, ஒரு செடி தான், மரங்கூட இல்லை, செடி, சூறை செடி கீழே என்ன வனாந்தரத்தில் வெயில் கொடூரமாக இருக்கும். அவர் வந்து ஒரு நிழல்ல படுத்துட்டார். படுத்துட்டு சொல்றார், போதும் கர்த்தாவே, என்னை எடுத்துக்கொள்ளும். அவ்வளோதான், enough Lord, it is enough, take me away, என்னை எடுத்துக்கொள்ளும். சோர்ந்து போன எலியாவை பலப்படுத்த சித்தம் கொண்டார். தேவன் பரலோகத்தில் என்று பார்க்கிறார், எலியா எங்க? ஆண்டவரே வனாந்தரத்தில் போய்கிட்டு இருக்கிறான். இதுவரைக்கும் கர்த்தர்கிட்ட கேட்டு கேட்டு எல்லாத்தையும் செய்த எலியா என்ன செய்யினாலும் கர்த்தர்கிட்ட கேட்பார். ஆண்டவர் சொல்லுவார், எலியா இங்க போ, அங்க போ, இதை சொல்லு. இப்ப எலியா வனாந்தரத்தில் போறார். யார்கிட்ட கேட்டாரு? ஆண்டவர்கிட்டலாம் கேட்கல, அவரா ஓடுகிறார், அவரா போகிறார், அவரா போய் படுத்துக் கொள்ளுகிறார். ஆண்டவர் பார்க்க, எலியா எங்க? எப்பவுமே என் சமூகத்துல நிப்பான், நான் என்ன சொல்லான்னு செய்வான். இப்ப எங்க எலியாவை காணோம்? வனாந்தரத்தில் போய் படுத்து கிடக்கிறான். ஆண்டவர் பார்க்கிறார், சுருண்டு படுத்து கிடக்கிறார் சூறை செடியின் அடியில். இப்ப ஆண்டவர் பார்க்கிறார், இவன் ஏக்கு இங்க வந்தான்? நான் சொல்லலையே, ஆகாபுக்கு உன்னை காண்பின்னு சொன்ன, அவ்வளவுதான். இங்க எதுக்கு வந்திருக்கிறான் தெரியலையே. இல்ல ஆண்டவரே போதும், என்னை எடுத்துக்கொள்ளுன்னு ஜெபம் பண்றான். அவன் ஜெபிக்கிற சத்தம் உங்களுக்கு கேட்கும்ல, கேட்குது இல்லை, போதும் கர்த்தாவே என்னை எடுத்துக்கொள்ளுன்றார்ல. ஆமா, எலியா சோர்ந்துட்டான், என்ன பண்றது?
இனிமே இவனை நம்பி பிரயோஜனம் இல்லை ஆண்டவரே. தூதர்கள் சொல்லியிருப்பாங்க, இனிமே இவனை நம்பி பிரயோஜனம் இல்லை, ரொம்ப சோர்ந்துட்டான், செத்து போனால் பரவாயில்லன்னு நினைக்கிறான், என்ன செய்யறாரு? ஆண்டவர் சொன்ன, இல்லை இல்லை, அப்படிலாம் விட முடியாது, அவன் என் ஊழியக்காரன், எனக்காக வைராக்கியம் உள்ளவன், அவனும் மனுஷன்தானே, பாடுள்ள ஒரு மனுஷன்தானே, சோர்ந்து போயிட்டான், நான் அவனை பலப்படுத்தணும். யாரை வச்சு பலப்படுத்த? யாராவது ஒரு தீர்க்கதரிசி அனுப்பலாமா? யாராவது ஒரு மனுஷனை கூப்பிட்டு நான் போய் எலியா கிட்ட பேசணும்னு சொல்லலாமா? ஒருத்தரும் போக மாட்டாங்க. ஏன்னா அவன் பயங்கரமான கோபக்கார தீர்க்கதரிசி, அக்கினி இறங்கி அவனை சுட்டரிக்கிட்டுன்னு அவ்வளோதான். அதனால எலியானால எல்லாருக்கும் பயம், ஐயோ நான் போக மாட்டேன் ஆண்டவரே. எந்த மனுஷனும் எலியாட்ட போக மாட்டாங்க. ஆண்டவர் பார்த்தாரு, இவனை சந்திக்கிற யாரால முடியாது. ஒரு தேவதூதனை கூப்பிட்டார், நீ போ, பசியா வேற இருக்கிறான், நடந்து நடந்து களைத்திருக்கிறான், இந்த அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுன்னு பரலோகத்திலிருந்து தேவன் அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுத்து அனுப்புகிறார். தழல்ல சுடப்பட்ட அடையான் ஆண்டவர் கொடுத்து அனுப்புகிறார். அனுப்பி தேவதூதன் வந்து தட்டி எழுப்புறான், எலியாவை எழும்பு எழும்பப்பா. அவன் எழும்பி பார்க்கறான், அவன் பசி தாகம், ஏன்னா வனாந்தரத்தில் தண்ணீரும் இல்லை, அங்கே வந்து அப்பமும் தண்ணீரும் இருக்கிறது. அதை எடுத்து சாப்பிட்டா, தண்ணியை குடித்தா, மறுபடியும் படுத்துட்டான். இது வனாந்தரம், இங்கே எப்படி இந்த ரொட்டி வந்துச்சு, இங்கே எப்படி இந்த தண்ணி வந்துச்சு, யார் கொண்டு வந்தா, அதை பற்றியெல்லாம் யோசிக்கவே இல்லை. பக்கத்தில் தேவதூதன் நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறான். எலியா சாப்பிடட்டும், எலியா தண்ணீர் குடிக்கட்டும், நம்மளை பார்ப்பார்ல, தேவன் அனுப்பின செய்தியெல்லாம் சொல்லலான்னு நின்னா அவர் எதை பற்றி சட்டை பண்ணல. சாப்பிட்டாரு, தண்ணீர் குடிச்சா திரும்ப படுத்துட்டார். போதும் கர்த்தாவே, இந்த அப்பம் யார் கொண்டு வந்தா, யார் கொண்டு வந்தா எனக்கு என்ன, தண்ணீர் யார் கொண்டு வந்தா, யார் கொண்டு வந்தா எனக்கு என்ன, இப்போ நான் சாகணும், அவ்வளோதான். திரும்ப படுத்துட்டார். இப்போ தேவதூதன் ஆண்டவரை பார்க்குறான், திரும்ப படுத்துட்டார் ஆண்டவரை, நான் என்ன பண்ணுறது? அவன் போயிட்டான் பரலோகத்துக்கு ஆண்டவர்கிட்ட சொல்ல, நான் அப்பம் கொடுத்தேன் தண்ணியும் கொடுத்தேன், அவன் குடிச்சிட்டு திரும்ப படுத்துட்டானே அப்படின்னு. உடனே ஆண்டவர் கோபம் வந்து, நான் தேவதூதன் அனுப்பியிருக்கிறேன், தண்ணீர் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன், இந்த எலியாவுக்கு உணர்வு இருக்குதா, அவனுக்கு அறிவு இருக்குதா, நன்றி இருக்குதா, புத்தி இருக்குதா, ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லலை. ஆண்டவர் பார்த்தா ரொம்ப சோர்ந்துட்டான், என் ஊழியக்காரன் ரொம்ப சோர்ந்துட்டான், அதனால தான் இப்படி படுத்துட்டான். அதனால தேவதூதனே வா, மறுபடியும் போ. ரெண்டாவது முறை ஒரு அப்பமும் தண்ணி ஆண்டவர் கொடுத்து அனுப்புகிறார். ரெண்டாவது முறை தேவதூதன் வந்து எலியாவை தட்டி எழுப்புறான், எழும்பு, இந்த அப்பத்தை சாப்பிடு, தண்ணியை குடி. சரி, முதல்ல நீ ரெண்டு பிளேட்டு கொண்டு வந்திருக்கலாம்ல, பாதி தானே சாப்பாடு கொண்டு வந்த, மறுபடியும் சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு அப்போ ஆண்டவர் பேச, எலியாவே எழும்பு, உனக்கு இங்கே என்ன வேலை? நான் சொல்லாத இடத்துக்கு வந்திருக்கிறேன், ஆனாலும் பரவாயில்ல, நீ சோர்ந்து போனால எழும்பு, நான் இன்னும் உன்னை கொண்டு செய்து முடிக்க வேண்டிய வேலை இருக்கிறது. உன்னை குறித்து நான் வைத்திருக்கிற திட்டத்தை உன்னை கொண்டுதான் நான் நிறைவேற்றுவேன். நீதான் அதை செய்து முடிக்கணும். எழும்பு எலியாவே, நான் உன்னை கொண்டு செய்ய போகிற காரியம் உண்டு. இன்னும் ரெண்டு ராஜாக்களை நீ அபிஷேகம் பண்ணணும், ஒரு தீர்க்கதரிசி அபிஷேகம் பண்ணணும். உனக்கு முன்னால் ஒரு ஊழிய திட்டம் வச்சிருக்கிறேன், எழும்பு. ஆண்டவர் அவனை பலப்படுத்தினார். அந்த அப்பம் தண்ணீர் குடிச்சு சாப்பிட்டதில், பரலோகத்திலிருந்து அந்த அப்பம் சாப்பிட்டதுனால நாற்பது நாள் ராத்திரி பகலா நடந்தாராம். அந்த பலனை கர்த்தர் கொடுத்து விட்டார். இன்றைக்கு உங்களை தேவன் பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். எலியாவே, சோர்ந்து போய் படுத்திருக்கிறியா? போதும், ஊழியம் செய்தது போதும் ஆண்டவரே, நான் ஊழியம் செய்ததெல்லாம் போதும், it is enough. நான் இவ்வளோ ஜெபம் பண்ணேன், இவ்வளோ பிரயாசப்பட்டேன், எழுப்புதலை பார்க்க முடியல, அற்புதங்களை காண முடியல, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஊழியம் செய்கிறோம், பண பிரச்சனை, வீட்டில் நெருக்கம், உபத்திரவம், பாடுகள், இதுதானே மிஞ்சி இருக்குது. நிந்திக்கிறான், பரிகாசம் பண்றான், கேவலமா பேசுறான், நீங்க பார்த்துட்டு சும்மா இருக்கிறீங்க, நான் எதுக்கு ஊழியம் செய்யணும்? சோர்ந்து போயிட்டீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், எலியாவே எழும்பு, நான் உன்னை பலப்படுத்துகிற தேவன். உன்னை கொண்டு நான் இன்னும் செய்து முடிக்க வேண்டிய ஊழியம் இருக்கிறது, அதை உன்னை கொண்டு தான் நான் செய்வேன். இல்ல சோர்ந்துட்டான், படுத்துட்டான், இனி வேண்டாம் அப்படின்னு தேவன் ஒதுக்கி விடுகிற தேவன் அல்ல. சோர்ந்து போகிறவர்களை பலப்படுத்துகிற தேவன் அவர். உங்களை பலப்படுத்த ஆண்டவர் வந்திருக்கிறார். உங்க வாழ்க்கையில கூட ஆண்டவர் இன்னொரு முறை இந்த நாளில் உங்களை சோர்ந்திருக்கிறவங்களை பலப்படுத்துகிறார். ஆண்டவர் சொல்றார், சோர்ந்து போகிற உனக்கு நான் பலன் கொடுப்பேன், சோர்வுகளை மாற்றுவேன் என்று. நம்ம ஜெபிக்கலாமா? நீங்க எந்த காரியத்தை நிமித்த சோர்ந்து போயிருக்கிறீங்களோ அதில் அற்புதம் நடக்கும், அதில் ஒரு வழி திறக்கப்படும், அதில் ஒரு அதிசயத்தை நீங்க காண்பீங்க. உங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்வார். இப்ப நாம் ஜெபிக்கலாம். உண்மையிலே நான் சோர்ந்து போனேன் ஆண்டவரே, என்னோடு நீர் பேசுகிறீர் அப்படி உணர்றவங்க இருந்தா முடிஞ்சா முழங்கால் படியிடுங்க, அல்லது உங்களுடைய வலது கரத்தை அப்படியே உயர்த்தி கொள்ளுங்க. உங்க கூட இணைந்து நான் ஜெபிக்கிறேன். அதற்கு அடையாளமாக உங்களுடைய வலது கரத்தை உயர்த்தி கொள்ளுங்க. ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, நானும் சோர்ந்து போன ஆண்டவரே, நீர் என்னை பலப்படுத்துகிறீர், எனக்கு ஒரு அற்புதம் செய்யும்னு ஜெபம் பண்ணுங்க. நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, இவர்கள் உம்முடைய பிள்ளைகள், உம்முடைய குமாரரும் உம்முடைய குமாரத்திகளும் மனம் சோர்ந்து போயிருக்கிறாங்கப்பா. சில காரியத்தில் அவளுக்கு மன சோர்வு, இன்னும் இந்த காரியம் நடக்கலையே, இன்னும் வாக்குத்தத்தம் நிறைவேறலையே, இன்னும் இந்த காரியத்தில் அற்புதத்தை பார்க்க முடியலையே, இன்னும் மாற்றம் வரவில்லை என்று சில காரியத்தில் சோர்ந்து போயிருக்கிறாங்கப்பா. நீங்க சோர்ந்து போகிறவளை பலப்படுத்துகிற தேவன் அல்லவா? சோர்ந்து போகிறவளுக்கு பலன் கொடுக்கிற தேவன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீர்களே. இப்பொழுது சோர்ந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீங்க தொட வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். அந்த சோர்வின் ஆவிகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால். அவருடைய சந்தோஷத்தை கெடுக்கிற மன சோர்வை கொண்டு வருகிறேன் அந்த பொல்லாத சாத்தானுடைய வல்லமைகளை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தினால். உற்சாகமான ஆவி இப்பொழுது அவளை நிரப்பட்டும். உற்சாகமான ஆவி அவளை நிரப்பட்டும். சந்தோஷத்தின் ஆவி அவர்களை நிரப்பட்டும். அந்த விரக்தி மாறி ஒரு சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் உள்ளத்தில் வரட்டும். இந்த மாதத்தில் நீர் அற்புதங்களை செய்து அவளை மகிழ பண்ண போகிறீர். தடைகளை மாற்றி காரியத்தை வாய்க்க பண்ண போகிறீர். தேவைகளை சந்தித்து குறைவுகளை நிறைவாக்க போகிறீர். இந்த மாதத்தில் அந்த அற்புதம் நடந்தே ஆக வேண்டும் என்று நான் வேண்டுதல் செய்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் மகிழ்ந்திருக்கும்படி, உம்முடைய பிள்ளைகள் சோர்வுகள் நீங்கி களிகூர்ந்து உம்மை துதிக்கும்படி, அவள் எதிர்பார்க்கிற அற்புதங்கள் நடப்பதாக, தடைகள் விலகுவதாக, வழிகள் திறக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் அற்புதங்களை செய்து நீர் மகிழ பண்ணும். இயேசுவின் நாமத்தில் அதிசயங்கள் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் தடைகள் விலகட்டும். இயேசுவின் நாமத்தில் நோய்கள் மறைந்து போகட்டும். இப்பொழுதே உம்முடைய வல்லமை அவர்களுக்குள் இறங்கட்டும். அவருடைய ஆவியிலே ஒரு களிகூறுதல் வரட்டும். ஆண்டவரே, கர்த்தருடைய கரம் தொடுகிறதற்காய் நன்றி. ஆவியானுடைய வல்லமை இறங்குகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சோர்வின் ஆவிகள் விலகி ஒரு மனமகிழ்ச்சியின் ஆவியினால் நிரப்புகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் மகிழ்ந்து களி கூறட்டும், அற்புதங்களை கண்டு உம்மை துதிக்கட்டும். அப்படியே நீ செய்துவிட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.